ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட்டீஸ்க்கு ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணுறேன்னு தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஆறு நாளைக்கு ஆறு விதமான variety Rice தான். வாங்க என்னென்ன ரைஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி சாதம், ரெண்டாவது அரிசிம்பருப்பு சாதம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாதம். ரொம்பவே சிம்பிளாக எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி சாதம் தான். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், இதுவுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சாதம், இதுவுமே வந்து குட்டீஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம். வாங்க இந்த எல்லாத்தோட ரெசிபியும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மல்லி சாதம் தான். மல்லி சாதத்துக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் க கடுகு கடுகு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க. தாளிச்ச சாப்பாடு அப்படிங்கிறப்ப கடுகு நிறைய போட்டால் இனிமேல் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக வேர்க்கடலை, நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதனால் இது கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை அப்படின்னா ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்தா போதும். இது பச்சை வேர்க்கடலை அப்படிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லாவே வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லாவே வறுத்துட்டோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுருங்க. பச்சை வேர்க்கடலை அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் உளுந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கிடட்டும். ஒரு கத் ஒரு கொத்து கருகாப்பில் தழை. காரத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம மல்லித்தழை பச்சையாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா தண்ணி வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இன்னுமே நல்லா திக்காகட்டும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பாடு போட்டு கலக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வந்து வேக வச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சாப்பாடு நல்லா பொழு பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான மல்லி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், குட்டீஸ்க்கு சூப்பராக இந்த மாதிரி variety Rice வந்து டெய்லியும் செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாடு போட்டு கலக்கிறப்ப லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சாப்பாட்டில் உப்பு வந்து கரெக்டாக இதாயிரும். ஒரு சிலர் வந்து சாப்பாடு வேகிறப்பவே உப்பு போட்டு வேக வைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இப்போ இந்த தாளிக்கிறப்ப உப்பு வந்து கம்மியாக பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மல்லி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கப்புக்கும் நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பு. கோயம்புத்தூர் திருப்பூர் சைடு எங்கள் ஏரியா சைடில் ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். இப்போ அரிசி பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது கூட கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் வந்து நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பருப்பு, இப்போ நீங்கள் அரிசி வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா பருப்பு வந்து ஒரு கால் கப் எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அரிசி பருப்பு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வர வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். காரம் வந்து அளவாக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரிசி பருப்புக்கு செய்கிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கலர் கரெக்டாக இருக்கும். ஒரு கத்து அளவுக்கு கரு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து குழஞ்சு போயிடும். தக்காளி வந்து இருக்கணும், ஆனால் இல்லாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறனால நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அந்தளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்கறதுக்கு கொஞ்சமாக உப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கிடட்டும். இப்போ இந்த நம்ம வணக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம வந்து குக்கரில் தான் இது பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பராக வணங்கிருச்சு. நீங்கள் ரெண் அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்து இப்போ ஒரு டம்ளர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ரெண்டு டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றலாம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து சாப்பாடு பொழு பொழுன்னு வரும். ஏன்னா நம்ம வந்து தக்காளி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நம்ம தாளிச்சு வரோம் பார்த்தீங்களா, அந்த வ இதில் இருக்கிற தண்ணியுமே வந்து நம்ம கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற்றணும் அப்படின்னா அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக வந்து அரிசி பருப்பு சாதம் வந்து ரெடி. இப்போ இதை வந்து ஒரு மூணு டு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு கண்டிப்பாக சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம் அப்படிங்கிற நெய் கூட வேண்டியதில்லை. சூப்பராக அரிசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ பொழு பொழுன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தாளிப்பு வந்து குக்கர்லேயே வச்சிங்க அப்படின்னாலும் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சு போயிடும். தனியாக வந்து ஒரு வடைச்சட்டியில் தாளித்து அது உள்ளே ஊற்றணும் அப்படின்னா அரிசி பருப்பு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதையுமே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கப்புக்கு வந்து மாற்றி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. இது கூட நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் வச்சு கொடுத்து விட்டுருந்தேன். மூணாவது சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச சாதம் முட்டை சாதம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பெரிய கடாயில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு. கடலப்பருப்பு நல்லா வறுந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி க வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடட்டும். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா ஒரு பெரிய தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருகாப்பில் தழை.
கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதில் வேறு எந்த காரம் இதெல்லாம் நம்ம எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடட்டும். வெங்காயம் ஆல்ரெடி நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளியுமே நல்லா வணங்கிடட்டும். இந்த முட்டை சாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளியும் சூப்பராக வணங்கிருச்சு. இதில் இப்போ நம்ம வந்து நமக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அந்தளவுக்கு முட்டை வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டையை வந்து நல்லா பொடி பொடி பொடியாக வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி கொண்டு வரணும். அப்போ தான் வந்து சாப்பாட்டில் போட்டு கலக்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வ வேக வச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். குக்கர்லேயே விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்காது. இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா சாப்பாட்டை வந்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டை சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வெறுஞ்சாப்பாடு வேக வச்சு வச்சிட்டோமா அரிசியை, என்ன தா variety Rice பண்ணுறதுன்னு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஒரு சில ஸ்கூல் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முட்டை வந்து அலோடு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ முக்கால்வாசி ஸ்கூலில் அலோவ் பண்ணிட்டாங்க. சூப்பராக முட்டை சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயாச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டியது இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சும்மா சாப்பிட்றக்கே. பாருங்கள், சூப்பராக பேக் பண்ணியாச்சு. நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சாதம்னா லெமன் சாதம் தான். இது ரொம்பவே சிம்பிளாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சாதம் தான். எல்லாருமே நிறைய பேருமே செய்யக்கூடிய சாதம் தான். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கடுகு வேர்க்கடலை தான் வந்து நான் மெயினாக ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வேர்க்கடலை, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு. இது மூணுமே நல்லா வர வணக்கி விட்டலாம், வறுத்து விட்டுடலாம். கலர் நல்லா மாறி வரட்டும். லெமன் சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு இந்த வேர்க்கடலை எல்லாம் போட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். நமக்கு சாப்பிட்றப்ப அந்த டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும். கொஞ்சம் கடுக்கு கடுக்குன்னு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டுமே நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்குமே வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறப்போ இன்னுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அரிசி பருப்பு, லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருகாப்பில் தழை, அதாவது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு லெமன் புழிஞ்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. நார்மலாக இருக்கிற புளிப்பை விட லைட்டாக அதிகமாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் கொதிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம சாப்பாடு வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் சாப்பாடு போட்டு கலக்கிக்கலாம். சாப்பாடு கலக்கிறப்ப கூடவே எப்பவும் போல் உப்பு வந்து ஆட் பண்ணி கலந்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான லெமன் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக பச்சை லெமன் வந்து புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாப்பாடெலாம் ரெடியாகி சாப்பாடு கலந்ததுக்கு அப்புறமா லைட்டாக பச்சை லெமன் வந்து ஒரு ஒரு அஞ்சு டு ஆறு சொட்டு மட்டும் புழிஞ்சு விட்டு பாருங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், சூப்பராக லெமன் சாப்பாடும் ரெடி ஆயாச்சு. பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல பாருங்கள். இதையும் நம்ம அப்படியே பேக் பண்ணிடலாம். இதுக்குமே பெருசாக நமக்கு வந்து சைடிஸ் எல்லாம் தேவைப்படாது. அப்படியே வேணும்னாலும் நம்ம சிம்பிளாக ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம். ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சாதம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு அஞ்சு வரமிளகாய், ஒரு கொத்து கருகாப்பில் தழை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு ரெண்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு ஒரு பூண்டு ஒரு ஒரு கொத்துக்கு மேலேயே போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக கடுகு, ஒரு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருகாப்பில் தழை, லைட்டாக மஞ்சத்தூள் போ உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இதை போட்டு நல்லா வ வணக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வணங்கணும்னு இல்லை, ஏற்கனவே நம்ம வணக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம சுடு சாப்பாடு போட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான பூண்டு சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். வேறு லெவலில் இந்த சாதம் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையுமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நான் சொல்லுவேன்.
இதுக்குமே எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. நான் வேர்க்கடலை எல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உண்மையுமே சூப்பராக இருக்கும். ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தான். சாப்பாடு செஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா குக்கர்லேருந்து எடுத்து இந்த மாதிரி சாப்பாடு நல்லா மஸ்ட்டு விட்டுருங்க. மஸ்ட்டு வச்சுட்டு ஒரு கப் தயிர் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பாலுமே ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்தீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து ஒரு கொல கொலப்போட அப்படியே இருக்கும். நமக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்ற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகாமல் நல்லா கொல கொலன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் சாப்பாடு. உங்களுக்கு எந்த ஒரு அரிசியுமே அதில் தெரியக்கூடாது. சாப்பாடே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரைஸாக வந்து தெரியவே கூடாது. இந்த மாதிரி நல்லா குழஞ்சிருக்கணும். இப்போ இது கூட உப்பு மட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது நல்லா கடுகு போட்டுருங்க. கடுகு கிட்டத்தட்ட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மேலே தாராளமாக போட்டுடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்தம் பருப்பு. ஒவ்வொரு சாப்பாட்டு ஒவ்வொரு வாய் ஸ்பூனில் எடுத்து வைக்கிறப்ப இந்த உளுந்த பருப்பு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண போதில் கூட வந்து பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். இதில் வேறு வெங்காயமோ பூண்டோ இஞ்சியோ எதுவுமே வேண்டியதில்லை. வெறும் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வணக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது லைட்டாக அந்த சூடு குறைஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கொத்து மாதுளம்பழத்தை எடுத்து அப்படியே தொளிச்சு உள்ளே போட்டு பாருங்கள், வேறு லெவல் இருக்கும் டேஸ்ட். உண்மையுமே குட்டீஸ் திரும்ப திரும்ப கேட்பாங்க. எங்கள் வீட்டீஸ் வீட்டிலலாம் குட்டீஸ்க்கு வந்து டெய்லி செஞ்சு கொடுத்தா கூட இந்த மாதிரி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து தயிர் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொல கொலன்னு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா மத்தியானம் வரைக்குமே பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கெட்டியாகாது, இதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்கே அவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது கூட வந்து ஒரு மாங்காய் ஊறுகாயோ பூண்டு ஊறுகாயோ வச்சு சாப்பிட்றப்ப வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். வேறு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல.